வீடியோ பார்த்துட்டு இருக்க ரிஷபராசிக்காரங்க எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வரப்போகிற தமிழ் புத்தாண்டு எப்படி ரிஷபராசிக்காரங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட பேரை கீழே கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் சார்ந்துள்ள துறையில் நீங்கள் நிறைய பொறுப்புகளை எதிர்கொள்வீங்க. உங்களோட நண்பர்கள், கூட்டாளிகள் உங்களோட வேலையில் பங்கு பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களோட தேவையான உதவிகள் உங்களுக்கு நிறைய தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயங்களை நன்றாக செயல்பட்டு நீங்கள் சரியான முடிவை எடுப்பீங்க. புதிய ரகசியங்களை நீங்கள் நிறைய தெரிஞ்சுப்பீங்க. குடும்பத்தில் ஓரளவு நிம்மதியான சூழ்நிலை தொடரும். அது மட்டும் இல்லாமல் அந்த நல்ல சூழ்நிலைகளை நீங்கள் உங்களோட முன்கோப பேச்சிலால் நீங்கள் வந்து அதை கெடுத்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட பேச்சுக்களை கவனமாக அளந்து பேசணும். அரசு வகையில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி குழந்தைகள் உங்களோட பேச்சை கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிக்கோளை நோக்கி நீங்கள் படிப்படியாக முன்னேறுவீங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. பூர்வீக சொத்து பாதுகாப்பாக சட்டப்படி நடவடிக்கை எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத பல நன்மைகள் எதிர்பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களோட நிர்வாக திறமை அதிகரிக்கும். முக்கியமான காரியங்கள் நிறைய நிறைவேறும். உங்களோட ஆத்மசக்தியால் மனதை கட்டுப்படுத்துகிற மறைமுகமான கலைகளில் தேர்ச்சி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நஷ்டம் வரும் அப்படின்னு நினைக்கும் விஷயங்களில் ஈடுபட மாட்டீங்க. நண்பர்கள் பொறாமைகளுக்கும் அலட்சியத்துக்கும் ஆளாக நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்கக்கிட்ட எந்த ரகசியங்களும் ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. பொருளாதார நிலையில் நீங்கள் வந்து நிறைய வெற்றி பெறுவீங்க. வெளிநாட்டு தொடர்பு நீங்கள் செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தெய்வ பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு சில கோயில்களுக்கு உதவி செய்கிற மாதிரி நிறைய வாய்ப்புகள் நேரிடலாம். எதிரிகளோட பலம் குறையும். அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஈடுபாடு வந்து அதிகரிக்கும். உங்களோட செயலில் நிறைய அலட்சியம் இருந்தாலும் அதில் நீங்கள் திட்டமிட்டு பணியாற்றி அதில் நீங்கள் வந்து வெற்றி பெறுறது ரொம்பவே ஒரு அவசியமான விஷயம். அது வந்து நடந்தே தீரும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வேலை அதிகமாக இருந்தாலுமே கூட வேலை செய்கிறவங்களால உங்களுக்கு நிறைய உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அலுவலக வேலையில் வெற்றி பெறுவீங்க. கடமைகள் கண்ணும் கருத்துமாக பயணங்களால் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்தே சேரும்.
ஒரு சில
வியாபாரிகள் வாடிக்கையாளர்களோட தேவையை பூர்த்தி செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட செயலில் சராசரியான வெற்றியை உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கிறதுக்காக கடையை நிறைய அலங்கரிப்பீங்க. சீரான வருமானமாக இருந்தாலுமே உங்களுக்கு அதில் வந்து நிறைய சிறப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கூட்டாளிகளை எச்சரிக்கையாக நீங்கள் வச்சுக்கணும். அவங்களால உங்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகள் எதிர்கொள்ளும் தக்க பதிலடி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்குகளிலும் சாதாரணமான தீர்ப்பு கிடைக்கும். சம்மந்தமே இல்லாத விஷயத்தில் நிறைய நீங்கள் தலையிட வேணாம். தொண்டர்களையும் அனுசரித்து நீங்கள் போகணும். அதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. கலைத்துறையில் இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தங்களில் நீங்கள் வந்து போய் பெறுவீங்க.
இடம்
அது மட்டும் இல்லாமல் புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் முடித்து நல்ல பேரும் எடுப்பீங்க. ரசிகர்கள் உற்சாகப்படுத்தி அவங்க உங்களை பாராட்டுவாங்க. அந்த பாராட்டுக்கு ஏற்ப நீங்கள் அடுத்து வர ஒப்பந்தங்களில் நல்லா சிறப்பாக செயல்படுவீங்க. ஆரோக்கியம் வகையில் பார்த்தோம்னா ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் வகையில் எந்த வித கவலையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களோட குழந்தைங்களோட ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக இருக்கும். வீடு, நிலம் இந்த மாதிரி வாங்க வேண்டிய விஷயங்கள் இருந்துச்சுன்னா அது வந்து எந்த தங்கு தடையும் இல்லாமல் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நடந்தே தீரும். உங்களோட உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாலே போதும், உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நிறைய விஷயத்தில் சாதிப்பீங்க. எல்லாத்துலேயும் பொதுவாக சொல்கிறது அது என்ன அப்படின்னா இறை வழிபாடு அப்படின்றது தான். இறை வழிபாடை நீங்கள் நாள்தோறும் கடைபிடித்து வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். அந்த இறை வழிபாடை தவறாமல் வாரத்தில் ஒரு நாளாச்சும் செஞ்சுட்டு வரணும். வாரத்தில் ஒரு நாளாச்சும் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் உங்களுக்கு பிடிச்ச கடவுளுக்கு நெய் விளக்கு ஏற்றி அதை வழிபட்டு வர்றது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தினமும் காலையில் எந்திரிச்சு மெடிடேஷனில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. வாரத்தில் ஒரு நாளாச்சும் ஒரு அரை மணி நேரம் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் ஒரு அமைதி காக்கணும். மனசார நீங்கள் நல்ல விஷயங்களை நினைக்கும் போது நீங்கள் கடவுள்கிட்ட போய் இறைவனிடம் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் மனதார அமைதியாக நின்னீங்க அப்படின்னா அந்த மெடிடேஷன் பவர் மூலிமா உங்களோட மனசில் இருக்கிற பாரம் குறைஞ்சி நீங்கள் வாழ்க்கையை நல்லா நடத்துறதுக்கு அது வந்து உதவிகரமாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வாரத்தில் ஒரு நாளாச்சும் இறை வழிபாடை நீங்கள் வந்து பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் உங்கள் பேரை கீழே கமெண்ட்டில் சொல்லிவிட்டு இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.